இந்த கும்பராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகுது? ஏற்கனவே ராசியிலே ராகு, இந்த ராகு இந்த ராகுவோட சேர்ந்து ஜென்ம சனி வேற வரானா? வெரி குட்ரா அப்பா. ஜென்ம சனி உங்க விட்டு போறார், வரல. ஜென்ம சனி உங்களை விட்டு என்ன பண்றார்? ரெண்டாம் இடத்துக்கு போறார். சந்தோஷம் நண்பர்களே. இந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்திற்கு சென்றால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த ஒரு டைலாகை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் ரீச் பண்ண ஒரே பெருமை அடியனை மட்டுமே சேரும். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான விஷயங்களை இந்த சனி பகவான் தருகிறார். இவருடைய உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த படிநிலைக்கு நீங்கள் செல்ல. அதனால இந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற சாதாரணமாக நினைச்சுக்காதீங்க. ரெண்டு மூணு நாளை பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது என்ன தெரியுமா? உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இதெல்லாம் நான்காம் இடம். நான்காம் இடத்தை பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு போகிறது. உங்களுடைய சிறப்பு வாய்ந்த மதிப்புமிகு இடத்திற்கு சனி பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்றாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய லாபஸ்தானம், லாபத்தை பார்க்கிறார். ஆக ஒன்று விஷயம் நண்பர்களே, என்றைக்குமே வாழ்க்கையில் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் இருப்பதும் ஒன்றுதான், உங்கள் வாழ்க்கையில தனலாபங்களை தருவதும், தனலாபங்களை அள்ளித் தருகின்ற சனி பகவானாக அவர் இருக்கிறார்.
ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்ம ஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ எனக்கு ஒரு புதுசாக ஒரு ஆர்மி உருவாயிட்டு இருக்காங்க, அதான் கும்பராசி ஆர்மி. கும்பராசிக்காரர்களை இந்த அளவுக்கு ப்ரைஸ் பண்ணி பேசுகிற உலகத்தில் ஒரே ஆள் நான் மட்டும்தாங்க. ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்தாலும் அதுலேருந்து ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு போய், அண்ணே எனக்கு ஒரு டிஃபன் வேணுண்ணே, சாப்பிட்டு வந்துடுறேனே அப்படி தான் சொல்லுவோம். அது தவிர வேறு எதுவும் சொல்ல தெரியாது. அப்பாவி ஜீவன்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகுது? ஏற்கனவே ராசியிலே ராகு, இந்த ராகு இந்த ராகுவோட சேர்ந்து ஜென்ம சனி வேற வரானா? வெரி குட்ரா அப்பா. ஜென்ம சனி உங்க விட்டு போறார், வரல. ஜென்ம சனி உங்களை விட்டு என்ன பண்றார்? ரெண்டாம் இடத்துக்கு போறார். சந்தோஷம் நண்பர்களே. இந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்திற்கு சென்றால் என்ன ஆகும்? தனஸ்தானத்திற்கு செல்லுகிறார் நண்பர்களே. அப்போ சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த ஒரு டைலாகை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் ரீச் பண்ண ஒரே பெருமை அடியனை மட்டுமே சேரும். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான விஷயங்களை இந்த சனி பகவான் தருகிறார். இவருடைய உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த படிநிலைக்கு நீங்கள் செல்லுகிறீர்கள். என்ன படிநிலை? எங்களுக்கெல்லாம் எட்டுக்கால் பூச்சி எட்டு படி ஏற எட்டு எட்டு நாள் ஆகும். ஆனால் பத்து ரூபா ராக்கெட்டு பற்ற வச்சோன்னா பசு பசுன்னு பறந்துடும். ஒரு படத்தில் மொட்டை இருந்துருது படம் சொல்லுவார், எனக்கு சொல்லும் போதெல்லாம் சிரிப்பாக வரும். என்ன என்னன்னா எட்டுக்கால் பூச்சி மாதிரி தான் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கை ரொம்ப நாளாக எட்டுக்கால் பூச்சி மாதிரியே போயிட்டுருக்கு சார். எட்டு படி ஏறுறதுக்கு சமீபத்தில் ஒரு ரீல்ஸ் பார்த்த நண்பர்களே, என் மனதை ரொம்ப பாதித்த ஒரு பதிவு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதல் படிக்கட்டுன்னு சொல்கிறாங்க பாருங்க. இந்த முதல் படிக்கட்டு ஏறுறது மட்டும் பத்தடி ஹைட்டில் இருக்குமா. முதல் படிக்கட்டு ஒருத்தர் ஏறும்போது முதல் படிக்கட்டு ஒரு பெரிய சிஇஓ ஒருத்தர் பேசியிருந்தார். அவர் பேச்சு நான் ரொம்ப ரசனைக்குரியதாக இருந்தது, நான் ரொம்ப வியந்து பார்த்தேன். அந்த முதல் படிக்கட்டு பத்தடி இருக்கும். அது எப்படியாவது, ஏன்னா நீங்கள் இருக்கிற ஹைட்டுக்கு அந்த படி ரொம்ப அதிகம். அப்போ நீங்கள் எப்படி ஏறுறது, மேலே போய் ஜம்ப் பண்ணி என்ன பண்ணுறீங்க, எப்படியாவது அந்த பத்து படிக்க அந்த படிக்கட்டை ஏறுறதுக்காக மூக்கு வாயெல்லாம் உடஞ்சி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி வரீங்கன்னு வச்சுக்கிங்க. ஆனால் அடுத்த படிக்கட்டு வெறும் ஒரு ரெண்டு அடி தான், அப்புறம் ஒரு அடி தான், அப்புறம் படிக்கட்டே கிடையாது. பிஸ்னஸும் அப்படி தான். இந்த முதல் படிக்கட்டு aanmeega parikaram ஒரு மில்லியன் வர்ற வரைக்கும் அந்த முதல் படிக்கட்டு, அந்த முதல் படிக்கட்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது படிக்கட்டு ஒன்றரை மில்லியன் ரெண்டு மில்லியன் அது படி போயிடும். நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அந்த முதல் படிக்கட்டு அது. அப்போது இன்றைய தினம் உங்கள்கிட்ட நான் கேட்குறதுல உங்கள் பிஸ்னஸ் அப்படி தான். ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் வரும்பொழுது பா உங்களுக்கு அந்த முதல் படிக்கட்டை அச்சீவ் பண்ண போகிற வருடமாக இந்த வருடம் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாம் இடத்தில் இருக்க பணம் தரப்போறாரு, அப்புறம் என்ன, வாய்ப்பு மாறப்போகுது, வேற லெவலுக்கு போக போறீங்க, வேற லெவல். அதனால இந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. ரெண்டு மூணு நாளை பார்க்குறார். நாலாம் இடம் என்பது என்ன தெரியுமா? உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இதெல்லாம் நான்காம் இடம். நான்காம் இடத்தை பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு போகிறது. நீங்களுடைய சிறப்பு வாய்ந்த மதிப்புமிகு இடத்திற்கு செல்லுகிறீர்கள். நான்காம் இடத்தை, அதே மாதிரி ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் ஏழாம் பார்வையாக எட்டை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது சொத்து, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை குரு பக சனி பகவான் பார்க்கிறார். அப்போ சொத்து வந்து பார்க்கும்போது என்ன ஆகுது, நிறைய சொத்துக்களை சேர்த்துகிறார். அடுத்து சனி பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்றாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய லாபஸ்தானம், லாபத்தை பார்க்கிறார். ஆக ஒன்று விஷயம் நண்பர்களே, என்றைக்குமே வாழ்க்கையில் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் இருப்பதும் ஒன்றுதான், உங்கள் வாழ்க்கையில தனலாபங்களை தருவதும், தனலாபங்களை அள்ளித் தருகின்ற சனி பகவானாக அவர் இருக்கிறார். சின்ன சின்ன சில்லறை கடனை ஃபுல்லாக அடைச்சிருவார். என்னெல்லாம் சில்லறை கடனோ அதெல்லாம் அடைச்சிருவார். உங்கள் வாழ்க்கையில பெரும்பகுதி எதில் செலவாகுது அப்படின்னா இந்த சில்லறை கடனை மேனேஜ் பண்ணுறதுல. ஒன்றும் இல்லாத ஒரு பத்தாயிரம் ரூபா மேட்டராக இருக்கும். அவன் பேசுவான், ஏழுக்கு எட்டு கட்டைக்கு பேசுவான். பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டு அங்கே பேங்க்காரன் அமைதியாக இருக்கான். இந்த பத்து லட்ச ரூபா அங்கேயே பாரு, உங்களுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய கியூ நிற்கிது. அவன்லாம் சும்மா இல்லை, நீ எதுக்கிட்ட எவ்வளோ இந்த மாதிரி வெறும் கடங்காரன் கூடயே சுற்றிட்டு இருக்கேன் சார் நான். என்னெல்லாம் ஊரில் ஒரு வெகு பேர் தேடுறானுங்க. நான் ஒரு ஸ்டேட்டஸ் ஒரு ஃபோட்டோ போட்டு I am feeling ஹாப்பின்னு வச்சேன்னா இருபத்தாறு கடங்காரன் தான் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணுறான். ஸ்டேட்டஸ் நல்லா இருக்குன்னு ஃபோன் பண்ணுவான்னு பார்த்தா உனக்கு இதுக்கெல்லாம் காசு இருக்குது, எனக்கு காசு இல்லைன்னு கேட்குறான். அந்த மாதிரி கும்பராசிக்காரர்களை போட்டு பாடாப்படுத்தியிருப்பாங்க. நண்பர்களே, வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட பாடத்தை உங்களிடம் சொல்லுகிறேன். தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க. நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா உங்களுடைய இருக்கிற நிம்மதி நீங்களே கெடுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லை பண்ணாதீங்க. முடிஞ்சால் சம்பாதிங்க, இல்லை வயிற்று ஈர துணி கட்டிட்டு தூங்கிடலாம், ஒன்றும் ஆகாது. கடன் மட்டும் வாங்காதீங்க. கடன் வாங்கினா என்ன ஆகும், இருக்கிற நிம்மதி போயிடும். அதை தயவு செய்து பண்ணிடாதீங்க. ரெண்டாம் இடத்துல இந்த சனி பகவான் வரும்பொழுது கடன் வாங்காமல் குடும்பம் நடத்துகின்ற தைரியத்தை உங்களுக்கு தருவார்.
மனசின் நீளம் வாழ்வின் நீளம் நண்பர்களே. முத முதல்ல நீங்கள் ஒரு ஏதோ ஒரு கம்பெனியில் அப்ரண்டிஸாக இருந்திருப்பீங்க. அந்த கம்பெனியில் இருக்கும்போது வெறும் ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிச்சிருந்திருப்பீங்க. அவ்வளோதான் ஸ்டைபண்ட் கொடுப்பான், மூவாயிரரூவா நாலாயிரரூவா கொடுப்பான். ஆனால் உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருந்திருக்கும். காரணம் என்ன சொல்லுங்கள்? நீங்கள் இந்த எந்த ஐஃபோனை பார்த்து நீங்கள் ஆசைப்படலை, எதை பார்த்து ஆசைப்படலை, உங்கள் மனசு அந்த மூவாயிரத்துக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு நிம்மதியாக இருந்துச்சு. என்றைக்கு உங்கள் சம்பளம் முப்பதாயிரம் ஆச்சோ அன்றைக்கி பிடிச்சது ஃபஸ்ட்டு சனி. ரெண்டா என்றைக்கு உங்கள் சம்பளம் ஐம்பதாயிரம் ஆச்சோ அன்றைக்கி பிடிச்சது ரெண்டாவது சனி, பாத சனி, லெக்கு சனி, மூட்டு சனி, வாயில் இருக்கிற எல்லா சனியும் வந்தது. சனி வரல, நம்ம அது இப்படி லைஃப் ஸ்டாண்டர்டை மாற்றிக்கிட்டோம், அதான் பிரச்சனை. அதனால் நமக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்தப்போ காசே இல்லைன்னு நினச்சிக்கிங்க. சமீபத்தில் ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன். ஒருத்தர் சொல்கிறாரு என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இவ்வளோ பெரிய முன்னேற்றத்துக்கு அடைஞ்சீங்கன்னு சொல்லும்போது, ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி இதெல்லாம் என்னை விட்டு போனால் ஒன்றுமே இல்லைன்னு நான் நினச்சிப்பேன், ஒன்றுமே இல்லை, இன்றைக்கி நான் பழைய அதே மாதிரி தான் தரையில் கூட தான் படுத்து தூங்குவேன், எனக்கு எதுவுமே இல்லைன்னு நினச்சிப்பேன். மொட்டை ராஜேந்தரோட சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தேன். அவர் சொல்கிறார், நான் வந்து காலைல எந்திரிச்சு அஞ்சு டு ஆறு வீட்லேயே தண்டால் எடுப்பேன், எங்கே போனாலும் தரையில் தான் உட்காந்துக்குவேன், நான் கொடுத்ததை சாப்பிடுவேன், எனக்கு இதுதான் வேணும்னு கேட்க மாட்டேன் இல்லை சொல்லுவேன். அந்த மாதிரி பண்புகளோடு இருங்க. பாதசனிலாம் உங்களை ஒன்றுமே பண்ணாது. சொல்லப்போனால் பாதசனி உங்களை நிறைய இடத்துக்கு அலைய வைக்கிறது எதுக்குன்னா வாழ்வின் முன்னேற்றத்திற்காக. இங்கேருந்து நீங்கள் ஒரு ட்ரிப் போகிறீங்க அப்படின்னா அதில் ஒரு ப்ரொடக்டிவிட்டி இருக்கணும், அதை மைண்டில் வச்சுட்டு போங்க. இல்லைன்னா அந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணுங்கள், போகாதீங்க. நீங்கள் எது செஞ்சாலும் அதில் ஒரு அதில் ஒரு லாபம் இல்லாமல் எதையுமே செய்யாதீங்க. ரெண்டு மூணு நான்கை பார்க்கிறார், ரெண்டாம் இடத்து எட்டை பார்க்கிறார், அடுத்து பதினொன்னை பார்க்கிறார். லாபத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு இப்போ தான் நீங்கள் கற்றுப்பீங்க, லாபத்தை சம்பாதிக்கிறத கற்றுப்பீங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சனி பகவான் தருகின்ற அற்புத பலனாக இந்த ச கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது. இதில் முக்கியமான விஷயமே என்னென்னா, பேச்சை குறைக்கணும். நீங்கள் ரொம்ப குறைக்கணும். யார் யாரெல்லாம் சொன்ன, விருச்சிகராசிக்காரர்கள் பேச்சை குறைக்கணும், மீனராசிக்காரர்கள் பேச்சை குறைக்கணும், அடுத்து கும்பராசிக்காரர்கள் பேச்சை குறைக்கணும், கன்னிராசிக்காரர்கள் பேச்சை குறைக்கணும். இவர்களெல்லாம் சனி டைரெக்டாக இன்வால்வ் ஆகிறார். அப்போ என்ன ஆகும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம டார்கெட் என்ன? யோ இது வரைக்கும் பிடுங்கினதெல்லாம் போதும், புதுசாக நம்ம பிடுங்கிறது பூராவே தேவையில்லாத அணி தான். படக்குன்னு மே பாசுரா அவர் மீட்டிங்கில் இப்படி சொல்லக்கூடாதுடா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம கம்பெனி ஜெயிக்கும் சார் அப்படி சொல்லணும், இப்படி சொல்லணும், அப்படி சொல்லணும். படக்குன்னு உண்மையை சொல்லிட்டீங்க, உண்மையிலே நம்ம கம்பெனி போக போகிறது கிடையாது, அது நமக்கு தெரியும். பாஸ் ஏதோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு சொல்கிறார், சரின்னு சொல்லிட்டு போகிறார் பெரிய மனுஷர். ஆ ஓகே, நம்ம கம்பெனி உலக புகழ் பெறும் சொல்லுங்க, இப்போ என்ன எஸ் சார் சொல்லுங்கள். அப்போ கும்பராசிக்காரர்கள் அமைதியாக இருக்கணும், கன்னிராசிக்காரர்களுக்கு சேர்த்து தான் சொல்கிறேன், அமைதியாக இருக்கணும். நம்ம கம்பெனி பெரிய அளவில் ஆயிருமா? கண்டிப்பாக ஆயிரும் சார்னு சொல்லணும். ஓகே சார், அதை மட்டும் சொல்லுங்கள். பாஸுக்கு தெரியும், தெரிஞ்சு உங்களை பரீட்சை பண்ணுறாரு, அவ்வளோதான். அப்போ கும்பராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.